தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இயக்கம் ஆரம்பிச்சு நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், எல்லாத்தையும் நம்ம கூட சேர்த்துக்கணும், நிறைய ஆட்களை இணைக்கணும். என்ன போல எண்ணம் உள்ளவங்க, இந்த மாதிரி பாதுகாப்பு இயக்கம், என்ன போல எண்ணம் உள்ள கலாச்சாரம் பற்றி, மக்களை பற்றி, இந்த மண்ணை பற்றி நேசிக்கிறவங்க, பண்பாடை பற்றி யோசிக்கிறவங்க, அவங்க எல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு எனக்கு நீண்ட நாளுக்கு ஒரு ஒரு எண்ணம் இருக்க தான் செய்யுதுங்க. கட்டாயமாக அப்படி ஒரு வாய்ப்பு வந்து அதை நான் தைரியமாக செய்வேன். எனக்கு அதெல்லாம்
இப்போ பாராளுமன்ற தேர்தல் வந்து எல்லாம் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை யாராவது கட்சியினர் யாராவது அணுகி இருக்கிறாங்களா? உங்களுடைய குரல் ஏதாவது வெளியே வருமா? கட்சிக்கு ஏதாவது கட்சிக்கு ஆதரவாக?
கூப்பிடுவாங்க, அது நடிகர்னா கூப்பிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது என்னை கூப்பிட்டு என்னை கூப்பிடுறாங்க. பட்டு என்னுடைய நான் சில அரசியல் அனுபவங்களை என்னோட வாழ்க்கையில கடந்து போயிட்டு வந்திருக்கேன். சில அரசியல் கட்சிகளாக இருந்துட்டு வந்திருக்கேன். அதனால நான் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டதுனால என்னுடைய கை வந்து கொள்ளையடித்த எவனுக்கும் இனிமேல் என் வாழ்க்கையில மைக்கை பிடிச்சி பேசாது. அது என் மனசு அது உடன்பாடு இல்லை. அது அதனால இதை போல எத்தனை கோடி கொடுத்து என்ன கூப்பிட்டா கூட என்னுடைய மனசு ஒரு நேர்மையானவங்களுக்காக பிரச்சாரம் செய்யணும்னு தான் நான் நினைப்பேனே தவிர பணத்தை வாங்கிட்டு போற ஆள்லாம் கிடையாது.
இதே டைலாக் தான் ஏற்கனவே வந்து கமலஹாசன் சொல்லியிருந்தாரு.
அப்படி ஒரு காலம்
ஆனா அவர் வந்து யாரை எதிர்த்தாரோ அவர் கூடவே இப்ப நிக்கிறாரு.
அதுதான் சார் அரசியல், அதுதான் அரசியல். நீங்க பார்த்து இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நல்ல வருவான் நல்லா வருவான் நம்ம பேசிட்டே தான் இருக்கிறோம். இதுதான் அரசியல். எத்தனை ஆண்டு காலமா பேசுறாங்க, ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா யோசிச்சு பாருங்க. பேசும்போது பேசுவாங்க, நான் அதை செய்யறேன்றான், மதுக்கடையை ஒழிப்பேன்னு வர்றவன் தான் சொல்றான். இது வரைக்கும் ஒழிச்சிருக்காங்களா? புகையிலை ஆகாதுன்னு சொல்றான், இது வரைக்கும் ஆயிருக்கா? எதுவுமே நடக்காது சார். இவங்க பேசிட்டே இருப்பாங்க. அதான் சொல்றேன் பாருங்க, அரசியல் என்பது கடை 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 கடை. அவன் கடையில் ஆகிற சேல்ஸ் தான் பார்ப்பான், மக்களுக்காக யாரும் வாழ்ந்தது கிடையாது. அது வந்து நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவேன். அதெல்லாம் சும்மா நாடகம் தான். அதாவது ஒரு இஸ்லாமியர் நோன்பு நடக்கும்போது இப்தார் விருதுன்னு குல்லா தலையில போட்டுக்கிறதும், இல்லை ஒரு கிறிஸ்துவ விழா அன்னைக்கு அங்கே போய் ஈஸ்டர்னு சொல்லி அங்கே சர்ச்சில் போய் உட்காந்துக்கிறதும், இது எல்லாமே ஒரு நாடகம் தானே சார். இது எல்லாமே நாடகம் தானே. தேர்தல் நேரங்களில் செய்யப்படுகின்ற வாக்குக்காக செய்யறது இல்லையா? இதெல்லாம் ஒரு காமெடியா பாக்குறேன் சார். அந்த மக்கள் வந்து
இந்த இந்த மாதிரி இந்த நாடகத்தை அரங்கேற்றதா நீங்க யாரை குறிப்பிடுறீங்க?
யாருன்னு நீங்களே பாக்குறீங்க, நூத்துக்கு தொண்ணூறு பேர் அப்படிதானே இருக்காங்க. மேஜரா இருக்காங்க. நீங்க தான் பாக்குறீங்களே, ஒரு ஒரு நாடகம் யார தனிப்பட்ட முறையில மக்களே பாக்குறாங்க, மக்களே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதாவது ஆனா கட்டாயமா சார் இந்த மாதிரியான அரசியலுக்கு நடுவுல தான் ஒரு நல்லவங்க வரணும் நல்லவங்க வரணும்னு நம்ம மனசு ஏங்கிட்டே இருக்கு. அது கண்டிப்பா நடக்கும்.
சரி, இப்ப யாருக்கிட்டையுமே இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட யார்கிட்டையும் நான் வந்து அவங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேன் அப்படின்றது உறுதியா இருக்கிறீங்க.
அப்படி நல்லவங்க வந்து
ம்
இந்த மாதிரி எந்த விதமான குற்றம் குறை இல்லாத ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சி தமிழகத்துல இருக்கா இன்னைக்கு?
இல்லைன்னு தானே சொல்றாங்க. எல்லாருமே நல்லவன் தானே சார் சொல்றாங்க.
இல்ல உங்களுடைய பார்வை.
இல்ல என்னுடைய பார்வையில தான் சொல்றேன். இனிமேல் அப்படி ஒருத்தர் வந்துட்டாரு, ஒரு சிறப்பா வர்றாருன்னா அவர் செஞ்சு காட்டினா தான் தெரியும். வாயில அறிக்கை எல்லாருமே நல்லா தானே கொடுக்குறாங்க. எல்லாத்தோட அறிக்கையும் வாயில சூப்பரா தான் கொடுக்குறாங்க. நான் வந்து அதை செய்வேன், நான் இப்படி பண்ணுவேன், நான் அப்படி பண்ணுவேன்னு எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா வந்தா தானே சாமி தெரியும், வந்தா தானே தெரியும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு.
சரி, இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா கொங்கு ஈஸ்வரன் வந்து அவரோட தொகுதியில் ஒரு சிறு சாக்கடை பணியாகட்டும், சாலை பணியாகட்டும், ஒரு கடையில் நேரடியாக போய் கள ஆய்வு பண்ணி அது சீர் செய்யணும், அதில் தரம் இல்லைன்னு சொல்லி பல வீடியோக்களும் போட்டிருக்காரு. நிறைய செய்திகளும் வந்திருக்கு. அவர் அவரோட தொகுதிக்கு நேர்மையாக இருந்திருக்காரு.
ம்
அவர் ஒரு நல்ல அரசியல் தலைவர் தானே.
தெரியலைங்க. நான் அந்த தொகுதி நான் கிடையாது, எனக்கு அதை பத்தி தெரியல. நான் அந்த தொகுதி வாக்காளர் இருந்தா செஞ்சாரா இல்லையான்னு சொல்லிடுவேன். தெரியலைங்க எனக்கு.
இப்போ நடிகர்
செஞ்சிருந்தா ஒரு சூப்பர், செஞ்சிருந்தா மனசார் ஒரு ஒரு எம்எல்ஏவும் இந்த மாதிரி செய்யணும் சார். செய்யறதுக்கு தானே சார் கூலி, மக்களோட வேலைக்காரன் தானே நம்ம. இது என்ன பெரிய விஷயமா இருக்கு இன்னைக்கு? ஒரு ஒரு எம்எல்ஏவும் செய்யணும் இல்ல, செய்யல. என்னைக்கு மக்கள் கட்டி வச்சு ஒரு எம்எல்ஏ உதைக்கல. ஏன் உதைக்கலன்னா பார்ட்னர் ஆக்கி வச்சிருக்காங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்து.
இப்போ தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து எல்லாமே வெளிப்படையான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆஹ் இன்னைக்கு என்னுடைய எம்எல்ஏ அலுவலகம் கூட இருபத்தி நான்கு மணி நேரம் எந்த நேரமும் அணுகலாம் அப்படின்ற மாதிரி வானதி சீனிவாசன் அவங்க சொல்லியிருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர் அவங்களுடைய அலுவலகத்தை கூட தரச்சான்று, சர்வதேச தரச்சான்று எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்படி இருக்கையில பாஜக ஒரு வெளிப்படையான அரசியல் செய்தா பாஜகவினுடைய வளர்ச்சி, வாக்கு வங்கி அப்படின்றது வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இருக்கும் அவங்களுடைய?
சார் இந்த தேர்தல் முடிஞ்சாதான் சார் சொல்ல முடியும். ஏன்னா இந்த தேர்தல் வந்து இது ஒரு நாட்டுக்கான தேர்தல். கட்டாயமாக அந்த தேர்தலில் பல கட்சிகள் பல கட்சிகள் ஒரு ஒரு பிரிவாக பிரிஞ்சு பெரிய ஒரு ஒரு வார் தான் சொல்லலாம். பட் இந்த தேர்தல் வந்து இந்தியாவினுடைய கடன் சுமையிலிருந்து, மிகப்பெரிய இந்தியாவினுடைய வளர்ச்சியிலிருந்து, இது சாதாரண விஷயம் கிடையாது. பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் அந்த தேர்தல் இயங்குது. ஆனால் அப்படிப்பட்ட தேர்தல் முடிந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டினுடைய வாக்கு வங்கி பாஜகவுக்கு உயர்ந்திருக்கான்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஆக்சுவலாக நம்ம ஏன்னா சென்ற முறை இருந்த ஐந்தாண்டுக்கு முன்னாடி இருந்த அந்த அரசியலை வச்சுட்டு இப்போ நான் பாஜகவை சொல்றதுக்கு எனக்கு தெரியல.
இல்ல இன்றைக்கு இன்றைய அளவில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க இப்போ அரசியல் வந்து நிறைய நல்லாவே இன்வால்வ் ஆயிட்டீங்க இப்போ. அப்படி இருக்கையில உங்களுடைய பார்வையில பாஜகவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
அண்ணாமலையோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
எந்த அளவுக்கு இருக்கு? ஆ,
அதுதான் சொல்றேன் பாருங்களேன், அண்ணாமலையோட செயல்பாடு நல்லா இருக்கு. அவர் பேசுறாரு, நிறைய சொல்றாரு, நிறைய பேசியிருக்காரு, நிறைய சொல்லிட்டு தான் வர்றாரு. அது எதுவும் மறுக்கவே முடியாது. அவருக்கு ஒரு வாய்ப்பு இப்போ இப்போ திரு அண்ணாமலை மாதிரி நிறைய அண்ணாமலை இருக்கலாம், நிறைய நல்லவங்க இருக்கலாம் அரசியல்ல. ஆனா அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சாதான் அந்த அண்ணாமலை எப்படின்னு அவரே ப்ரூவ் பண்ண முடியும். அந்த அந்த சி மக்கள் தான் நான் சொல்றேன் பாருங்களேன், நான் நல்லது செய்வேன்னு. இப்போ நானே நாளைக்கு வந்து எப்படியாவது எனக்கு நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு வாக்கு கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னா நீங்க செஞ்சா மட்டும்தான் என்னால செய்ய முடியும். ஸோ அதனால இப்போதைக்கு என்னால் அதை ப்ரிடிக்ஷன் தான் சொல்ல முடியல, தெரியல
அப்ப அண்ணாமலைக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து பாருங்கள் அப்படின்றீங்க நீங்க.
சார். நான் அதான் சொன்னேன், நான் விஜய்க்கு ஒரு கருத்து சொன்னேன், அண்ணாமலைக்கு ஒரு கருத்து சொன்னேன். இவங்க எல்லாருமே அதை அடுத்த சாதிக்கக்கூடிய அவர் மேல ஏன் பா கொடுத்து பாருங்கள் அப்படிங்கிறப்ப ஒன்று சொல்றேன். ஒரு திறமையான அவரை தனிப்பட்ட முறையில் எனக்கு பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னா, ஒரு திறமையான ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அது உங்களுக்கு தெரியும். ஒரு போல்டா இறங்கி மக்கள் பிரச்சனையை அணுகி இருக்கிற, அதை நம்ம நிறைய காணொலி பார்த்துருக்கோம். அவரை பத்தி எனக்கு கொஞ்சம் பர்சனலா தெரிஞ்சதுனால சொல்றேன். அந்த வகையில் எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில மிக தைரியமான ஒரு காவல் அதிகாரி, மக்களுக்காக இருந்த காவல் அதிகாரி, நான் உண்மையாகவுமே அது வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அது மக்கள் பிரச்சனையை அது அந்த ஊர்ல போய் கர்நாடகாவில் கேட்கும்போது தான் நமக்கு தெரியும். நேரடியாக இறங்கி அனுபவிக்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு காவல்துறையை ரிசைன் பண்ணிட்டு ஒரு பொது வாழ்க்கைக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சிறந்த அடிப்படை தானே. ஒருத்தருடைய ஒரு ஒரு அராஜகம் சொல்றான், அவர் வந்து இந்த சாராயை வித்துருந்தாருங்க, அவர் ஒரு நம்பர் லாட்டரி வித்தாரு, எம்எல்ஏ சீட்டு கேட்கிறாரு, இவர் இங்க அப்படின்ற பின்னணியெல்லாம் இல்லாம, மீட்டர் வட்டி கூப்பிட்டுருந்தாருங்க அப்படிங்கிற பின்னணியெல்லாம் இல்லாம, ஒரு காவல்துறையா தனக்கு இருக்கிற விஷயத்தை கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின அந்த விஷயத்தையே வேணாம் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டு மக்கள் பணிக்கு திரும்புறாரு பாத்தீங்களா. அந்த விதத்துல நான் வந்து எனக்கு அவரை ரொம்ப அந்த விதத்துல நான் பாராட்டுறேன் சீரியஸா. அது பெரிய விஷயம், அது அது மற்றவங்க செய்ய மாட்டாங்க, அவர் செஞ்சிருக்காரு, வரவேற்கிறேன்.
இப்போ இப்போ வர இருபத்தி ஏழாம் தேதி வந்து பிரதமர் மோடி வந்து இப்போ தமிழகத்துக்கு வரக்கூடிய நிலையில அவரை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து தனிப்பட்ட முறையில சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இல்ல, ஒரு வாய்ப்பு தரணும். ஆனா
ம்.
தமிழக பாஜக தலைமை மூலமாகவே கேட்டிருக்காங்க. அந்த வகையில நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்களா? சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஐயோ இல்லைங்க, அவருக்கு நிறைய நேரம் இருக்கும் நாட்டை பார்க்குற பிரதம மந்திரி
அந்த நிகழ்ச்சிகள் ஏதாவது பங்கேற்றிருக்கீங்களா?
எல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி அவரை சந்திக்கணுன்ற அந்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு அந்த தோணலை
சமீப காலமாகவே பிரதமர் தமிழகம் வருகை அதிகரிச்சிருக்குது, இதை எப்படி பார்க்குறீங்க? அது குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் அதிக முறை வர மாதிரி ஒரு தகவலும் இருக்கு.
சார். இந்த மண்டலம் அதான் சொன்னேன், இந்த மண்டலம் வந்து அதிகமாக தேர்தல் நெருங்குது. தேர்தல் நெருங்கிறதுனால நீ அடிக்கடி நிறைய அதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இப்போ முதல் துவக்கமாக வந்துட்டு போகிறாங்க. இனிமேல் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு தலைவர்களும் நம்ம ஊரை நோக்கி வந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த இந்த ஒரு ஏன் லேட்டாச்சா சொல்லிடு, கேளு, நீ கேட்டு டக்குன்னு நான் ஏதாவது விளக்கிட்டு இருக்கேன்னா நினைக்க வேணாம்.
இல்ல கொஸ்டின் இருக்கு. இல்ல, தனிப்பட்ட முறையில இப்போ வந்து Annamalai க்கு நீங்க வந்து ஆதரவு, மக்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அதே நேரத்துல வந்து ஒரு ஐபிஎஸ்ஸா இருந்து ஒரு நல்ல காவல்துறையிலிருந்து வெளியே வந்து மக்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை சரி, இப்போ நடக்கக்கூடியது பாராளுமன்ற தேர்தல் இல்லைங்களா? இந்த நாட்டுக்கான அதிபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிரதம வேட்பாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். ஸோ இந்த தேர்தலுடைய முடிவில் திரு Annamalai என்பது வேறு, நடக்கக்கூடிய தேர்தல் என்பது வேறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல் களம் என்பது வேறு. ஸோ இந்த கேள்வி நம்ம அந்த நேரத்தில் சொன்னாதான் சரியா வரும்.
குறிப்பா இப்போ ஏற்கனவே நீங்க இருந்த கட்சி அதிமுக, அதிமுகவினுடைய செயல்பாடு தேர்தல் நேரத்துல வந்து திமுக நல்ல ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் இருந்தீங்க இல்லையா?
நான் அதிமுக இல்லை, பிரச்சாரத்துக்கு இது பிரச்சாரத்துக்கு போனேன் ஓபிஎஸ் சார் கூட.
ம் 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 அப்படி இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு அதிமுகவுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சிட்டாங்க, தொகுதி பங்கீடுலாம் முடிச்சிட்டாங்க, ஆனா இன்னும் அதிமுக எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது
உங்களுடைய இது என்ன?
சார், எனக்கு உண்மையாலுமே இந்த அதிமுகவுடைய சோசியம் தெரியலீங்க. ஆக்சுவலா தான் வினை தன்னை சுடும்ங்கிற மாதிரி நாம என்ன செய்யறோமோ அதை நம்மளை அறுக்குங்க. அதை நீங்க பார்க்கணும். இது வந்து நான் பாஜகவுக்கும் சரி, திமுகவுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, நாம என்ன செய்யறோமோ அதுதான் நாளைக்கு விளையும். அதை போன்று இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் முடிந்தவரை அவங்கவுங்க தன்னுடைய இடத்தை தக்க வைக்கிறதுக்கு பயங்கர போட்டி போடுவாங்க. கபடி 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 கபடின்ட்டு முடிஞ்ச வரைக்கும் வருவாங்க. ஸோ அதனால இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல்ங்கிறதுனால எனக்கு மாநில கட்சிகளுடைய நிலையை என்னால் யோசிச்சு பார்க்க முடியல சார். இது இவங்களுக்கான தேர்தல் கிடையாதுங்கிறது நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ நம்ம வள்ளிக்கும்மி டான்ஸ் எல்லா பக்கம் பாரம்பரியமாக நடந்துட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நீங்களும் அதை கலந்துட்டு அதை வந்து சிறப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நீங்களும் அதில் ஆடினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பரவலாக போயிட்டு இருக்கு. அதில் எப்போ உங்க ஆட்டத்தை பார்க்கலாம்?
கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் நான் முப்பது வருஷமா அது கூட இருக்கேன், ஆடுறேங்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரம் ஒரு வள்ளி கும்மியினுடைய அரங்கேற்றம், அதை நான் ஆடி நடக்கும், நான் ஆட போறேன் வள்ளி கும்மியோட அரங்கேற்றம் கூடிய சீக்கிரம்.
ஆனால் பாமக தலைவர் அன்புமணி வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல ஒரு நண்பர் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா. ஐயா
இப்போ ஏதாவது இந்த அரசியலுக்கு ஏதாவது கூப்பிட்டுருக்காங்களா? பிரச்சாரம் எதுவும்?
இல்லை இல்லை சரி ஐயோ ரொம்ப நல்ல மனுஷன், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி நான் Annamalai சாரை பற்றி சொன்னேன்னா அன்புமணி சார் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா முப்பத்தி மூணு வயசுல நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் முதல் கொண்டு ஒன் ஜீரோ எயிட் அதை வந்து அதெல்லாம் பாராட்டி வெளிநாட்டில் பாராளுமன்ற வளாகத்தில் வெளிநாட்டில் வந்து அவருக்கு ஒரு இது பலகையே திறந்திருக்காங்க. பெரிய விஷயம். அவர் நல்ல திறம்பட நிர்வாகம் பண்ண ஒரு மனிதன் அவர். அந்த விஷயத்தில் நம்ம எல்லாம் மறுக்க முடியாது. எப்பயுமே மதுவுக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஆப்போசிட்டாகவே இருப்பார். விவசாயம் நல்லா வரும்னு நினைப்பார். ஒரு நல்ல ஒரு சமூக சிந்தனையான ஒரு அறிவான ஒரு தலைவர் சார். உண்மையாக.
இப்போ அவங்களுடைய வெற்றி வாய்ப்புன்றது அந்த பக்கம் அந்த வட மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு இருக்கும்? அவருடைய இந்த பக்கம் இருந்தால் நல்லா இருக்குன்னு.
இல்லை தெரியல அவங்கெல்லாம் என்ன கூட்டணி நடக்குது, இப்போ யார் எங்கே சேர்றாங்க, தேர்தலுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல. யார் யார் எந்த கட்சிக்கு போகிறாங்க, யார் யார் கூட சேர்றாங்க, இப்போ இப்போ நடக்கிறதெல்லாம் என்ன மாதிரி. அப்புறம் பேரங்கள் இருக்குது, சீட்டு பேரம், ராஜ்யசபா பேரம், அப்புறம் பணம் என்னமோ பேரங்கள்லாம் இருக்குல்ல, எல்லாம் நடக்கணும்ல. எல்லாம் நடந்து ஒரு கூட்டணி வர்றதுங்கிறது பெரிய விஷயம் தான்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மாற்றம் கொண்டு வரணும், அது என்னால் முடியும், அதுக்காக எல்லாரும் தயாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தயாராக இருப்போம், களத்தில் சந்திப்போம், நம்ம வெற்றி பெறுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்
ஒவ்வொரு ஒவ்வொருவரும் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இடையில வந்து கமல் வந்திருந்தாரு, இப்போ இவர் விஜய் வந்திருக்காரு.
ம்
இது எப்படி பார்க்குறீங்க? ஒவ்வொருத்தரும் வராங்களே தவிர இப்போ கமல் கூடி கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது விஜயோட வருகை எப்படி இருக்கும்?
இது எப்படின்னா புதுசாக யாராவது வந்துடக்கூடாதுங்க. ஏற்கனவே திருடுறவங்க திருடிட்டு இருக்கணும். புதுசாக ஒருத்தன் வந்து அதுக்கு முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, திட்டிகிட்டே இருப்பாங்க. யாராவது புதுசாக ஒருத்தன் வந்துடக்கூடாது, ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு. இன்னும் பல நடிகர்கள் நீங்கள் எழுதி வச்சுங்க. நான் சொல்கிறேன், விஜய் தம்பி வந்ததில் நான் என்னைக்கும் எதிர்த்து சொல்கிற ஆள் கிடையாது. நான் தான் சொன்னேன், ஒரு விஜயில ஓராயிரம் விஜய் வந்தால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. அப்படி யாராவது நடத்திட்டாங்கன்னா அவர் நான் தெய்வமாக வச்சு கும்பிடுவேன். ஏன்னா அவங்க என்னென்ன நான் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு. ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க, இந்த கடந்த இத்தனை ஆண்டு கால தேர்தல் அரசியலில் வாக்குறுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா, தேர்தல் நேரத்தில் ஒரு ஒரு ஐநூறு பக்கத்துக்கு எழுதி மேடையில் மேடை மேடையாக படிப்பாங்க வாயிலிருந்து.
வாக்குறுதியாக கொடுப்பாங்க. ஸோ வாக்குறுதி கொடுத்த ஒரு ஒருத்தரும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலைங்கிறதுக்காக எந்த நீதிமன்றமும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு தூக்கி உள்ள போட்டுடல. புரியுதா உங்களுக்கு? நம்பிக்கை, ஒருத்தனுடைய நம்பிக்கை மக்கள்கிட்ட ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸ் இன்ஃப தப்பான தகவலை சொல்லி வாக்கு சேகரித்து ஆட்சிக்கு வந்தவங்க யாருமே தான் தப்பான வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு யாரும் கில்ட்டா நினைக்கவே இல்லை. ஸோ அதை போன்று என்னை போன்ற சாதாரண ஆட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆட்சி வராதா? அட சொன்னதை செஞ்சு இல்லையா, சொன்னதை செய்யுங்கப்பா, சொல்றீங்கல்ல, வெக்கமா இல்லை, அதே தெருவில் திரும்ப ஓட்டு கேட்டு வர்றீங்களே அப்படின்னா. இன்னைக்கு எப்படி அப்படி செஞ்சுட்டா இருந்த தம்பி யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா உண்மையாவுமே சொல்றேங்க, நெஞ்சில பச்சை குத்திக்கணும். உண்மையாவே அப்படி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கணும்னா எல்லா அடுத்த வர தலைமுறைக்கு இவங்கெல்லாம் ஒரு தலைவராக தெய்வமாக காட்சியளிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் சந்திக்கவே இல்லையா தங்கம்?
அந்த நிலை தமிழகத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா?
தெரியல சாமி எனக்கு. எல்லாரும் வரும் வருங்கிறாங்க, அது எப்படி சொல்றதுங்க, அது இது வரைக்கும் வந்த மாதிரி சரித்திரம் இல்லை.
சார், அப்போ நீங்கள் அப்படி ஒரு மனுஷனை பார்க்குறீங்க.
நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
விஜயகாந்துக்கு தமிழகம் எங்குமே கொண்டாடிச்சு.
ம்.
அவரோட இறப்பை வந்து ஒரு பேரிழப்பாக இருந்தது.
அது எப்பவுமேங்க நம்மளால வந்து இப்போ விஜயகாந்த் சார் மாபெரும் மரியாதைக்குரிய ஒரு நபர், அவர் நல்ல நல்ல மனுஷன். அது சினிமா அல்லாத ரோட்ல எங்க போய் யாரை பார்த்தாலும் நல்ல மனுஷங்கிறத தவிர எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து சொல்லுவாங்க. அது அவருடைய குணம், அவருடைய மனசு. ஆனா அரசியலுக்கு வரும்போது பாத்தீங்களா, இப்ப நான் ஒரு கட்சியில இருப்பேன், நீங்க ஒரு கட்சியில இருப்பீங்க, அவர் ஒரு கட்சியில இருப்பாரு, அவர் ஒரு கட்சியில இருப்பாரு. தான் சார்ந்த கட்சிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்லவன் கட்சி ஆரம்பிச்சா கூட நம்ம அந்த கட்சியில இருந்துட்டோமே, வேற வழி இல்லையாங்கிறதுக்காக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வர்ற நல்லவனையும் அவங்க முட்டாளாக்கி, இது நான் நீங்க பார்த்துருப்பீங்க விஜயகாந்த் சார் எவ்வளவு கஷ்டமாக்கி அவரு அது அழிச்சிருவாங்க, வாழ்க்கையை அஸ்தமனம் பண்ணிடுவாங்க. இதுதான் நம்ம ஊர்ல இப்ப நடக்குது. அதே போல யார் வந்தாலும் அதைத்தான் செய்வாங்க இவங்க. தனிப்பட்ட தாக்குதல், அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது, அவனுடைய தன் தனிப்பட்ட வன்மத்தை சொல்றது, அவங்க சாதியை பத்தி விமர்சிக்கிறது, அவனுடைய மதத்தை பத்தி விமர்சிக்கிறது, இதுதான் இன்னைக்கு அரசியலா இருக்கு. சாதி மதம் தான் இப்ப பிசினஸ் இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு அரசியலா இருக்கு. ஸோ அதனால விஜயகாந்த் மட்டும்
இப்படி வ
விஜயகாந்த்
இல்லை. சொல்லுங்க
இப்படி வர்றவங்க
விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தனால தான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க?
சார். உண்மையாமே எனக்கு தான், ஏன்னா அவருடைய ஹெல்த்தும் உட உடல்நிலை நல்லா இருந்ததுன்னா விஜயகாந்த் ஸ்டில் ஃபைட் பண்ணிட்டே இருந்திருப்பாரு. அது எனக்கு அதை அவரை பத்தி சொல்ல தெரியல. எனக்கு உடல்நிலை வேறு, அரசியல் என்பது கொள்கை என்பது வேறு. அது உடல்நிலை என்பது ஒரு நாள்ல நடக்கிறது இருக்கலாம் சார், காலங்காலமாக இருந்துட்டு வந்தது இருக்கலாம். அது உண்மையாகவே அது இறைவனுக்கு தான் வெளிச்சம், அது எனக்கு தெரியல.
இந்த அரசியலுக்கு நல்லவர்களா வராங்க, வந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல வன்மத்தை தெளிச்சு பல்வேறு விதமாக விமர்சனங்களை பண்ணி அவங்கள வந்து மாத்திடுறாங்க அப்படின்றீங்க இல்லையா? அது யாரால் தூண்டிவிடப்படுகிறது? தீயவர்களை யார் மாத்துறா?
அதுதான் சொல்றேன் சார், இது அரசியல் மிகப்பெரிய ட்ரேடிங் சார், அரசியல் மிகப்பெரிய வியாபாரம் சார். நான் வந்து ஒரு காருக்கு டியூ கட்டணும்னா முக்கி முக்கி கட்ட வேண்டியதாக இருக்கும், மாதம் மாதம் ஒரு டியூ கட்டணும். இல்லை எத்தனையோ நீங்கள் இருக்கிறீங்க, வீட்டு வாடகை கட்டணும். தமிழ்நாட்டு இளைஞர்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுனா கூட கையில் காசு கிடையாது யாருக்கு, அவ்வளோ வறுமையிலையும் வருத்தத்தில் இருக்காங்க. ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு முப்பது வருஷம் ஆகும், அது லோன் கட்டிகிட்டே வரும். ஒரு பைக் வாங்கினா அதுக்கு ஒரு லோன் கட்டிகிட்டே வரும். செல்ஃபோன் லோன், எல்லாமே லோன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு எம்எல்ஏ கிட்டேயும் ஒரு எனக்கு தெரியலைங்க, நீங்களே விசாரிச்சு பாருங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஐம்பதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி வரைக்கும் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நான் இன்னும் போய் பார்த்தது இல்லை. ஆனா எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா வரும்போது சைக்கிள்ல வந்தவன் இருக்கான், போஸ்ட் ஒட்டி வந்தவன் இருக்கான், ஒரு சாதாரண ஒரு கட்சியில ஜே ஜே வாழ்க வாழ்கன்னு கத்திட்டு வந்த ஆள் இருக்காரு. இன்னைக்கு பெரிய மந்திரியா இருக்கிறாங்க, பெரிய பொருளை எங்கேயும் அவங்க வேலைக்கு போனதே கிடையாது. ஒரு எம்எல்ஏவோட மந்திரியோட சம்பளம் என்னன்னு நம்மளுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு எல்லாரும் சூப்பரா இருக்கிறாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நான் ஒரு நல்லவனா இருக்கேன், இல்லை நீங்க ஒரு நல்லவனா இருக்கீங்கன்னு அரசியலுக்குள்ள வந்தீங்கன்னா அவனுக்கு அது பிடிக்குமா? பிடிக்குமா சொல்லுங்க? ஏன்னா அது ஒரு இதை வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வந்து ஒரு கடைங்க, அரசியல் கடை. அது இப்ப அரசியல் கடையாக்கி வச்சுட்டாங்க. அரசியல் என்பது ஒரு கடை. அதை யாராவது எதிர்த்தாப்புல ஒரு கடை போட வந்துட்டான் அடடா அப்படின்னா அவனை எப்படி காலி பண்ணலான்னு தான் பாக்குறாங்க. புரியுதுங்களா? இவங்க மட்டும்தான் நல்லவனா இருக்கணும், இவங்க மட்டும்தான் சாதியை வித்து பொழைக்கணும், இவங்க மட்டும்தான் மதத்தை வித்து பொழைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நல்லவன் யாராவது வந்துட்டான்னா அவனை இந்த லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க. ஒண்ணு கூட்டணியில சேர்த்துருவாங்க, இல்லைன்னா அவன் மேல ஒரு சாக்கடையை மேல ஊத்தி தனி மனித வன்மத்தை சொல்லி அவனை சமுதாயத்துல அழிச்சிருவாங்க அவங்க. ஸோ அதனால அது மாய மந்திரம் தான், யாராவது ஒரு நல்லவங்க வர்றது அப்படிங்கிறது.
இந்த கலை கலாச்சார பாதுகாப்பு அப்படின்றது சம்மந்தமாக உங்களுடைய குரல் தொடர்ந்து ஒலிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அதனுடைய அந்த பாதை எந்த அளவுக்கு போயிருக்குது, அடுத்த கட்டமாக அதில் என்ன பண்ண போறீங்க?
சார் கண்டிப்பா தினந்தோறும் நான் மக்களை தினந்தோறும் முடிந்தவரை ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு போறேன், நிறைய இடத்துல பார்க்குறேன், நிறைய பள்ளி கல்லூரிகளில் இந்த கலை கலாச்சார பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துல நிறைய மாணவர்களோடு பேசுகிறேன். நிறைய இடத்துக்கு இதை பற்றி நான் நிறைய சொல்கிறேங்க. அதாவது நம்மளால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நமக்கு பெரிய பலமோ இதில் எந்த எதிர்பார்ப்புமோ எந்த ஏமாற்றமும் எனக்கு வாழ்க்கையில் கிடையாது. நம்ம நாலு குழந்தைகளை பார்க்குறோம், அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா படிக்கிற பசங்க ஒரு ஹாஸ்டலுக்கு வெளியே பாருங்க, எத்தனை பாட்டில் கிடக்குது கீழே, மனசு வருத்தமாக இருக்குது. ஒரு ஒரு கல்லூரி ஹாஸ்டலுக்கு வெளியவும் எவ்வளோ ஒரு போதை வஸ்துகள் கிடக்குது, கஷ்டமாக இருக்குது. ஸோ அவங்களுடைய போதை பழக்க வழக்கங்கள், இளைஞர்களை வந்து மாற்றத்துக்கு கொண்டு வர்றது. ஸோ அப்படின்னா பேசிக் அந்த கலாச்சாரம் அவனை விட்டு அது அழிஞ்சிருது இல்லைங்களா? நல்லவங்க நம்ம பசங்க நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறை அதான் நினைக்கிறது. அப்பா அம்மாக்களுக்கு தான் குழந்தை தவறான பாதையில பயணிக்கிறது எப்பவுமே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரியான கலாச்சார சீரழிவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது வந்து உண்மையாகவுமே என்னை போல ஒரு பெற்றோர்கள் இடத்துல இருந்து சொல்றேன், ஒரு பெற்றோர்கள் எப்படி தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்து வளர்த்துன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல நானும் ஒரு குரலாக அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறேன்.
நடிகை த்ரிஷாவை பற்றின விவகாரம் தான் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற முக்கிய ஒரு பிரமுகர் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ம்.
அது பல சர்ச்சைகள் எழுந்திருக்கு. பல அரசியல் கட்சி தலைவர்களும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இது திரைப்பட நடிகர்களுக்கு மட்டும் இது மாதிரி நடக்குதா, இல்லை தொடர்ந்து வேண்டுமென்றே தாக்கப்படுகிறார்களா திரைப்பட நடிகர்கள்?
அஹ் அதாவது ஆக்சுவலாக இதில் யார் சரி யார் தவறு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா யாரை பற்றி எனக்கு அதிகமான, நீங்கள் சொல்கிற ஆட்கள் யாருமே எனக்கு அதிகமான நெருக்கமோ நட்போ அவங்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கைகள் எதுன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இருந்தாலும் சில விஷயங்கள் நான் ஒரு பதிவு பண்ணணும். என்னென்னா, நாகரிகம்ங்கிறது அது நடிகைக்கு மட்டும்தான் நாகரிகம், இல்லை சாதாரண ஒரு ஒரு தமிழ் குடிமகள் ஒரு பெண்ணுக்கு ஒரு நாகரிகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாகரிகம் என்பது எல்லாத்துக்கும் அடங்கின ஒரு விஷயம்தான். எல்லாரும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இந்த கலை என்பது அது ஒரு துறை, அது ஒரு வேலை. அதில் ஊதியத்தினுடைய அளவு வேணால் முன்ன பின்ன பெருசாக இருக்கலாம், இல்லை சிறுசாக இருக்கலாமே தவிர மான மரியாதை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். அது வந்து உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஒரு பூ விற்கிற ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மான மரியாதை தான் அவங்களுடைய உயர்ந்த பண்பு. ஸோ அப்படிப்பட்ட தனிப்பட்ட ஒருவருடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டு போகிற போக்கில் டிவியில் பேசுறது, இன்றைக்கி ஏதாவது ஒரு வைரல் கண்ட கண்டென்ட்டுக்காக கூவத்தூர் மேட்டரை பற்றி பேசி அவங்கள அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறது ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்குது. இது பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குது. அது ஜென்ரலாகவே ஒரு கூத்தாடிகள் அப்படின்னா வந்து மக்கள் மேலே ஒரு கண் இருக்குது. அது எப்படின்னா ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க, கூத்தாடி தானே கூத்தாடி தானே அப்படின்ட்டு. வாழ்க்கையே ஒரு நாடகம் தான், நிஜ வாழ்க்கையில் நடிக்காத ஆள் யாருமே கிடையாது. அதனால் அது ஒரு தொழிலாக செய்கிறாங்க. அதை போய் எடுத்துக்கிட்டு அவங்கள மனசு காயப்படுத்துறதோ இந்த மாதிரி விஷயங்களை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த பேட்டி பார்த்தேன். ஆக்சுவலாக அவர் அப்படி பேசியிருக்க தேவையில்லை. அவர் ஏதோ தாந்தோண்டித்தனமாக பேசினாரா இல்லை உள்ளீடு குறியீடாக பேசினாரா அப்படிங்கிறது இதன் மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, நம்மளுடைய அரசியல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நீங்கள் பாருங்கள், மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐந்தாண்டு காலம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சியில் நம்ம அரசியல் எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பொது வெளித்துறையில் பேசும்பொழுது பேசிட்டாரே அப்படின்னு அவர் மேலே நம்ம கோவப்படுறதை விட, இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படிலாம் இருந்திருக்குமா, அது மாயையாக இருக்கலாம், இல்லை பொய்யா இருக்கலாம், இல்லை உண்மையாக இருந்திருக்கலாம், இதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் இருந்தால் கூட அதை போன்ற பேச்சுக்கள் வந்து நமக்கு மேலே அரசியல் மேலே ஒரு அருவருக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வருது. ஏன்னா பொழுதுபோக்குறதுக்கான ஒரு சாதனமாக ஒரு அரசியல் வாய்ப்பை பயன்படுத்துறது. தம்பிகளா, தம்பி,
அண்ணா நீங்க பேசுங்க.
ஏன் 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 ஸோ இப்போ இருக்கிற காலகட்டங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா, கூவத்தூரில் இப்படி நடந்துச்சுங்கிறோம், கூவத்தூரில் அப்படி நடந்துச்சுன்னு சொல்லும் பொழுது கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் இப்படி இருந்தாங்க, இல்லை கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் மதுபோதையில் இருந்தாங்க, பெண்கள் விடுதியில் இருந்தாங்கன்னு ஆளாளுக்கு ஒரு செய்தியில் பார்க்கும்போது அடுத்த தலைமுறை பசங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல ஒரு அரசியலுக்குள்ளே வரணும்னு எப்பவுமே சொல்கிற ஆள் நான். எல்லாருமே வரணும். படிக்கிற ஒரு ஒரு அரசியல்வாதிகளும் படிக்கிற ஒரு ஒரு பசங்களும் இந்த அரசியலை கையில் எடுக்கணும். ஏன்னா இந்த சமூகம் தான், அரசியல் தான் வாழ்க்கை. நாளைய வரி கட்டுற ஒரு ஒருத்தரும் உள்ளே வரணும். அது நான் அடிக்கடி சொல்கிறது தான், நல்லவங்கெல்லாம் இந்த சேருக்கு ஆசைப்படலைன்னா கெட்டவங்க திருடர்கள்லாம் இந்த சேரை பிடிச்சிருவாங்க. அதனால நல்லவங்களாம் அரசியலுக்கு வரணும். அடுத்த தலைமுறை இதெல்லாம் பார்க்கும்பொழுது அரசியல்னாவே சாக்கடை, அரசியல்னாவே இப்படித்தான் இருக்கும், அரசியல்னாவே குடிச்சுக்கிட்டு இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணுது. இந்த மாதிரி முதல் பேச்சுக்களை தயவு செய்து தவிர்க்கணும். அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் பேசுறது. அது சும்மா ஒரு மன்னிப்போட போயிடுறது பெரிய விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு நான் கூட யாராவது ஒரு நடிகரை வந்து திட்டி பேசிடுவேன், பேசிட்டு ஏ ஒன்ல வந்துருச்சுன்னு சொல்றேன். இன்னைக்கு ரொம்ப காமெடியா இருக்கு. இன்னைக்கு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒருத்தரை திட்டிட்டோம்னா அடுத்த நாள் அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏ ஒன்ல வந்து என் வாய்ஸை மாத்தி போட்டுட்டாங்கன்னு அப்படியே தப்பிச்சுக்கிறாங்க. அதனால எந்த வழக்கு பதிவும் கிடையாது, அவங்களாம் சாதாரணமாக வெளியே வந்துடுறாங்க. இன்னைக்கு ஒரு பேட்டி நான் என்ன வேணா பேசலாம், மதத்தை பத்தி பேசலாம், இல்லை சாதியை பத்தி பேசலாம், தனி மனித ஒழுக்கத்தை பத்தி பேசலாம், தாறுமாறா பேசலாம். கருத்து சுதந்திரன்ற பேர்ல என்ன வேணா பேசிடுறாங்க. பேசுறதுக்கு அடுத்தது இன்னொரு மறுப்பு தெரிவிச்சா போச்சு, அவ்வளவுதான். ஆனா அந்த மற்றவங்களுடைய மனசு காயப்படுது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வகையில என்னுடைய முழு ஆதரவும் த்ரிஷா அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா பாவம். அடுத்தது என்ன?
இன்னைக்கு சென்னையில் மது போதையில் திமுக எம்பியோட கிரிராஜனோட மகன் வந்து செந்தமிழன் வந்து காரை வேகமாக அதிவேகமாக இடி இயக்கி இடித்து அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனங்களை இடித்து ஒரு தடுப்பு மோதி நிறுத்தியிருக்காரு. தொடர்ந்து இது போல ஒரு எம்எல்ஏ எம்பிக்களோட மகன்கள் சர்ச்சையிலேயே சிக்கிட்டு இருக்காங்க. திமுக ச திமுக எம்எல்ஏ எம்பிக்களோட மகன்கள் இது எப்படி பார்க்குறீங்க?
ம் இது எப்ப நடந்ததுங்க?
எப்படி இருக்கு சட்டம் ஒழுங்கு? நேற்று நேற்று இரவு
நேற்று இரவு. ஓகே. யாராவது இறந்துருக்காங்க? ஏதாவது டேமேஜஸ்?
இறப்பெல்லாம் எதுவும் இல்லை, இடிச்சு சாலை அதாவது சாலைகளை மீறி தடுப்புச்சுவர் அடிச்சிருக்காரு. அந்த வழியாக வந்து இருசக்கர வாகனங்களில் மீறி மோதி விபத்தை ஏற்படுத்தியிருக்காரு. போலீசார் துரத்தி பிடிக்கும் போது தான் தெரியுது இவர் வந்து எம்பியோட மகன் அப்படின்னு சொல்லி, செந்தமிழன் அப்படின்னு சொல்லி.
ஓ சரி சரி. அது ஒன்றும் ஆகாது சார். அதெல்லாம் வெளியே வழக்கெல்லாம் பதிய மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதான் ஒரு மந்திரி மகன். இதுங்க இது முதல் வந்து இந்த இளைஞர்களை தான் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம தமிழ்நாடு வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மதுவால மது மதுதான். அன்னைக்கெல்லாம் அரிசி விவசாயம் பண்ண காலம்லாம் போச்சு, நாட்டில் கல்ச்சருங்கிறதெல்லாம் போயிடுச்சு. விவசாயமே இன்னைக்கு மதுதான் விவசாயம். என்னடா விவசாயம் பண்ணுறாங்கன்னா அரிசி விவசாயம்லாம் கிடையாது, மது விவசாயம் தான் நம்ம தமிழ்நாடு. தொண்ணூறு பர்சன்ட் இளைஞர்களுக்கு எத்தனையோ கட்டுப்பாடுகள் விதிச்சா கூட இந்த மாதிரி சாலையை பாருங்க, அது விபத்தாகிறதோ தன் உயிரை நேசிக்காம பண்றது இருக்கு பாருங்க. இந்த அரசியல்ல இப்ப நான் திமுக ஆள் வந்து குடிச்சிட்டு செஞ்சுட்டாரு, திமுக மந்திரி பண்ணிட்டாருங்கிறத விட நான் ஒரு மகனாக பாக்குறேன், ஒரு மனிதனா பாக்குறேன். ஸோ போதை வந்து அவர்னால மற்றவங்களுக்கு ஏற்படுற விபத்தை விட நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய போதையை தமிழ்நாடு அரசாங்கம் தயவு செய்து இனி வரக்கூட ஆட்சியாளர்கள் படிப்படியா அந்த மதுவை குறைப்போம், படிப்படியா குறைப்போம்னு சொல்லி தான் வருவாங்க வரும்போது. ஆனா இது வரைக்கும் யாராவது கடையை எக்ஸ்டெண்ட் தான் பண்ணியிருக்காங்க, யாரும் குறைச்ச வாய்ப்பே கிடையாது. ஸோ இதை வந்து உண்மையாகவுமே இது ஓட்டு போடுற அன்னைக்கு நீங்க இதெல்லாம் சிந்திக்கணுங்க. அது தயவு செய்து நீங்க மந்திரி மகன்கிறதுனால அதை அடையாளப்படுத்தி சொல்றீங்க. ஆனா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் மதுவால சாகுறாங்க, ஜிஹெச் போய் பாருங்க, எத்தனை பேர் கிட்னி பேஷண்ட் கிடக்குறாங்க. அரசாங்கமே அரசாங்கமே உடல் மது வந்து நாட்டுக்கு கேடு வீட்டுக்கு கேடுன்னு விளம்பரப்படுத்தி பல ஆயிரம் கோடிக்கணக்கான விளம்பரத்தையும் பண்ணி அவங்களே விற்கிறது வந்து இது ரொம்ப சங்கடமா இருக்குது. எல்லாம் யோசிக்கும் போது ஒரு கேடுகட்ட பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சார்.
அடுத்து கேளுங்க.
ஏதாவது இந்த தேர்தல் காலகட்டம் வந்துடுச்சு.
ம்
நிறைய பேர் வந்து பாஜகவினுடைய வளர்ச்சின்னு சொல்லி பாஜக பக்கம் நிறைய பேர் இழுத்துட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ பதவியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து பாஜக எடுத்திருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வரைக்கும் இந்த தமிழ்நாடு வந்து என்ன சந்திச்சிருக்கு? தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தமிழ்நாடு என்ன விஷயத்தை சந்திச்சிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். மது ஒழிப்போன்னு சொன்னாங்க, ஒழிச்சாங்களா? புகையிலை ஒழிப்போன்னு சொன்னாங்க, ஒழிச்சிருக்காங்களா? இல்லை கல்வி இலவசம்னு சொன்னாங்க, பண்ணியிருக்காங்களா? மருத்துவம் இலவசம்னு சொன்னாங்க, பண்ணியிருக்காங்களா? எதை நம்மளால பண்ண முடிஞ்சது சார்? இந்த இத்தனை ஆண்டு கால ஆட்சியில என்னோட வயசுக்கு தெரிஞ்சு நானும் பல ஆண்டு ஓட்டு போட்டிருக்கேன், நீங்களும் போட்டிருப்பீங்க. நீ அடுத்த தலைமுறை காத்திருக்காங்க பின்னாடி. யார் என்னத்தை பண்ணி இது வரைக்கும் கிழிச்சாங்க? ஒரு விஷயம் நடக்கவே இல்லைங்க நம்ம ஊர்ல. எதுவும் நடக்கவே இல்லை. அது நடக்காது. என்னைக்கு ஓட்டுக்கு வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம், இப்போ கோட்ரு கோழி பிரியாணி எல்லாம் சும்மா விலை ரொம்ப கம்மி. இன்னைக்கெல்லாம் பத்தாயிரம் குடும்ப பேக்கேஜ், ஏழு பேர் இருந்தால் ஒரு லட்ச ரூபா பேக்கேஜ். அவனுக்கு என்ன வேணுமோ எல்லாமே செய்யற அளவுக்கு இன்னைக்கு தயாராகிடுச்சு. ஒரு சாதாரண கவுன்சிலருங்க, ஒரு கவுன்சிலர் வார்டு பஞ்சாயத்துல ஒரு தேர்தல் ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவனுக்கு என் நண்பர் சொல்றாரு, பத்து ரெண்டு கோடி இல்லாம நான் கவுன்சிலர் ஆக முடியாது. இந்த ரெண்டு கோடி போட்டு செலவு பண்றவன் நாளைக்கு எப்படி ஒரு நல்ல அரசை கொடுப்பான்? ஒரு எம்எல்ஏக்குன்னா நேர்காணல பச்சையாவே எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? முப்பது கோடியா அறுபது கோடியா? அந்த அறுபது கோடியை எம்எல்ஏவுக்கு போடுறவன் என்ன எங்கிருந்து அந்த பணத்தை எடுப்பான் பாருங்களேன். இதெல்லாம் கொஞ்சம் யோசனை நமக்கு வேணும். அவங்ககிட்ட அந்த ஓட்டுக்கு பணம் வாங்குறது இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி தயவுசெய்து உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவுசெய்து இந்த ஓட்டுக்கெல்லாம் பணம் வாங்கி கரும இந்த கேவலமான திருடங்களுக்கு திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுக்காதீங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. அந்த மாற்றம் என்னன்னு நான் எந்த அரசியல் கட்சியிலும் கிடையாது, யாரையும் நான் அறிவுறுத்த விரும்பல. அந்த மாற்றம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். தயவு செய்து வாக்களிக்க சாவடிக்கு வாங்க, வாக்குச்சாவடிக்கு தயவு செய்து வந்துருங்க. இந்த ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. மாறி மாறி திரும்ப திரும்ப இதையே செஞ்சு செஞ்சு இந்த நாடு நாசமா போச்சுங்க. ஒரு ஒருத்தன் மேல தலையில எவ்வளவு கடன் இருக்கு தெரியுங்களா? தயவு செய்து நீங்க அதெல்லாம் படிங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போய் நம்ம நாடு ஃபேஸ்புக் நோண்டுற அந்த டைம்ல நம்ம நம் இது நம்ம வாழ்க்கை. நம்ம வீட்டுல இப்ப ஒரு இடத்துக்கு போறோம், ஆயிரம் ரூபாய் கையில் இருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு போறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நாடு எதை நோக்கி போகுதுன்ற அறிவு தயவுசெய்து இந்த இளைஞர்களுக்கு வேணும். கட்டாயமா நீங்க பாருங்க, ஒருத்தன் தலையை எவ்வளவு கடனை சுமத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நாடு எங்க போயிட்டு இருக்குது தெரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த மாதிரியான இடங்கள்ல இந்த அரசியல்ல ஒருத்தர் கட்சியிலிருந்து இங்க மாறி வந்துட்டாங்க, இன்னொரு கட்சியிலிருந்து இன்னொருத்தர் போயிட்டாங்க. அரசியல் தேர்தல் நேரங்கள்ல பல பேர் பல இடங்களுக்கு ஒன்று பதவிகளுக்காகவும் ஒன்று பணத்துகளுக்காகவும் மாறுறது உண்டு. உண்மையாகவே திருமதி அவங்க விஜயதாரணி மாறினது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அது என்ன காரணங்களுக்காக போயிருப்பாங்கிறது எனக்கு அதை சொல்ல தெரியலங்க. ஏன்னா நான் I not a politician. ஆனால் இருந்தாலும் என்னுடைய இடத்துல இருந்து சொல்லும்போது ஒரு நல்ல ஆட்சி அமையணும், ஒரு நல்ல ஆட்சி அமையணும், ஒரு நல்ல மாற்றம் வரணும் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு மக்களோட மக்களாக எனக்கு அந்த சிந்தனைகள்.